ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம october மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் october மாதம் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றதுதான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். october மாதத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அங்க நவராத்திரின்றது ஒரு முக்கியமான ஒரு அம்மனுடைய ஒரு மாதமாக தான் இந்த october மாதம் கொண்டாடப்படுகிறது. அந்த நவராத்திரியில செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அந்த பூஜை விசேஷங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க யாராவது நவராத்திரி விழா கொண்டாடாம வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா கொலு வைக்கணும்ன்ற சம்பிரதாயம் அவங்கவுங்க மரபுபடி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பூஜையாவது அந்த நவராத்திரி ஒன்பது தினத்துல நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றங்கள் உறுதியாக வந்து சேரும். எப்படி ஒரு குழந்தை தாயை பார்த்தோன்னே அழுது அதற்குண்டான ஒரு ஆஹ் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுதோ அதே மாதிரிதான் இந்த நவராத்திரின்றது ஒரு அம்மனுக்கு உகந்த நாள். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று ஆஹ் தெய்வங்களும் சேர்ந்து நம்மளுக்கு அளிக்கக்கூடிய வரங்கள் ஏராளம். நம்ம கேட்டாதான் அந்த வரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த october மாதம் இருக்க போகுது. இந்த october மாதத்துல இரண்டாம் தேதி அமாவாசை வருது, மூன்றாம் தேதி நவராத்திரி ஆரம்பம் ஆகுது, பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை, பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி, பதினாறாம் தேதி அந்த பௌர்ணமி, மா october மாத பௌர்ணமி வருது. இதுதான் முக்கியமான தினங்கள். இது பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரியில நீங்க செய்ய வேண்டிய வழிமுறைகள், வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கும் போது மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி துர்க்கைக்கு உண்டான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யுங்க. துர்க்கைக்கு உண்டான வழிபாடு எல்லாமே பண்ணுங்க பெண்கள். அடுத்து ஆறு, ஏழு, எட்டு, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த மூன்று தினங்களிலும் லக்ஷ்மி அம்மனுக்கு உண்டான என்னென்ன, மகாலட்சுமிக்கு உண்டான என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ அந்த மூன்று அந்த தினங்களிலும் செய்ய வேண்டும். அடுத்து ஒன்பது, பத்து, பதினொன்னு இந்த மூன்று தினங்கள்ல சரஸ்வதிக்கு உண்டான தெய்வ வழிபாடை பண்ணிட்டே வாங்க. அந்த கடைசி மூன்று தினத்துல நீங்க கண்டிப்பாக உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை உட்கார வைத்து அவர்கள் மூலமாக அந்த வழிபாடு செய்யும் போது இன்னும் அவர்களுக்கு அந்த கல்வி கடாட்சம், அருள் கடாட்சம், சரஸ்வதியினுடைய அருள் எல்லாமே கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லாருமே இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த நவராத்திரியை இடைவிடாம நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இந்த october மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த கிரகங்கள் என்னென்ன பெயர்ச்சியெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த october மாதத்துல ஆஹ் மேஷ ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில சூரியன் புதன் கேது, துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து கும்பத்துல சனி வக்ரமாக இருக்கிறார், மீனத்துல ராகு பகவான் வக்ரமாக இருக்கிறார். இந்த கிரகங்கள் தான் இந்த october மாதத்துல கிரக அடைவுகள். கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் பதினோராம் தேதியும் முப்பதாம் தேதியும் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் பதிமூன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பதினேழாம் தேதி சூரியன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். க இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒண்ணு october மாதம் செவ்வாயாகப்பட்டவர் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய நிலையை நீசமாக ஆக்குகிறார். நீச கடகராசியில செவ்வாய் பகவான் நீசத்துக்கு வர்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள். அடுத்த அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இந்த மாதத்துல வழிபாட வேண்டிய தெய்வங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். dhanusu ராசி அன்பர்களுக்கு october மாதத்துல நீங்க நினைச்ச ஒரு செயல்கள் எல்லாமே கொஞ்சம் பின்னடைவை கொடுத்தாலும் அடுத்து அந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல அந்த வீற்றிருக்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் தான் ஒன்பதாம் தேதி அந்த குருவாகப்பட்டவர் வக்ரகதி அடைய போறார். அதனால கொஞ்சம் பின்னடைவுகள் உங்களுக்கு இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு. இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு ஒரு பிடித்த மாதம்னு சொன்னாலே இந்த october மாதத்துலதான். இந்த october மாதத்துல இந்த dhanusu ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழ்தா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க உங்களுடைய ப்ரீவியஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த செப்டம்பர், october, நவம்பர் இந்த மூன்று மாதத்துலதான் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வரும் இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த dhanusu ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு திடீர் திருப்பங்களையும் திடீர் ஒரு ராஜ யோகங்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். சில பேருக்கு dhanusu ராசி அன்பர்கள் நிறைய பேர் பணத்தின் மூலமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் ஏமாந்துருக்கிறீங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு பங்கு சந்தையில ஈடுபடுறது, ஷேர் மார்க்கெட்ல போடுறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல நீங்க ஒரு லாங் டேர்மா போட்டாலும் பரவாயில்ல, இந்த dhanusu ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரா ட்ரேடே தான் நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நாள்ல அமௌண்ட் போடணும், இன்னொரு நாள்ல அமௌண்ட் எடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு ஷேர் மார்க்கெட்ல தான் நீங்க ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருப்பீங்க. அது பழைய கடந்த காலத்துல ஒரு மூன்று மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு அந்த செய்த அந்த பங்கு சந்தை முதலீடாகப்பட்டது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அது பாதிப்பை கொடுத்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணம்ங்க. நீங்க ஏழரை சனின்னு பொழுது எவ்வளவு பாதுகாத்து வந்தீங்களோ உங்க பணத்தை, அந்த பணத்தை எல்லாத்தையுமே இப்போ பங்கு சந்தையில நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னு இருக்கும் போது உங்களுடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இதனுடைய பேச்சுவார்த்தை மிகவும் முற்றி போய் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அவங்க உங்களை விட்டு பிரியக்கூடிய அளவிற்கு இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு மிக ஒரு மோசமான காலமாக தான் கடந்த ஒரு நான்கு மாதம் இருந்துட்டு இருக்குது. இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம். திரும்ப நான் பங்கு சந்தையில பண்ணுனேன்னா எனக்கு வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு மட்டும் இந்த பங்கு சந்தைன்றது ஷேர் மார்க்கெட்ன்றது ஒரு ஒத்து போகாத ஒண்ணு. அதுல இருந்து நீங்க வருமானம்லாம் பெரிய அளவு பார்க்க முடியாது. சில dhanusu ராசி அன்பர்கள் என்ன பண்றீங்க, ஆன்லைன் கேம்ஸ்ல போட்டு உங்களுடைய காசை, நீங்க சிறுபிள்ளை கிடையாது இன்னும். ஏன்னா dhanusu ராசி அன்பர்கள் நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சு நினைச்சு மற்றவர்கள் கிட்ட இருந்து கடன் வாங்கி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி அதன் மூலமாக ஏமாந்த விஷயங்கள் தான் நிறைய dhanusu ராசி அன்பர்கள். அதனால நீங்க இன்னும் ஒரு சிறு பிள்ளை கிடையாது. உங்களுடைய நீங்களே உங்களை கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த october மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. நிறைய வீடுகளை இழந்திருக்கிறீங்க நீங்க. இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய சொத்துக்களை இழந்துட்டீங்க, நிறைய பணத்தை ஏமாந்துட்டீங்க. உங்களுடைய உறவுக்காரர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவே நீங்க ஏமாறப்பட்டீங்க. அதனால நீங்க எப்படியாவது நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துடணும், எப்படியாவது ஒரு அதிரடியான ஒரு மாற்றங்கள் நமக்கு வந்துராதா அப்படின்ற ஒரே நோக்கத்தினாலதான் நீங்க இதை செய்யணும்னு என்ன உங்களுக்கு ஆசையா? ஆசையெல்லாம் கிடையாது. எப்படியாவது நம்ம இழந்த பணத்தை எப்படியாவது மீட்டெடுத்துருவோமா? ஏன்னா உங்களுக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதும் பத்த மாட்டேங்குது. மாசம் ஆனா நிறைய கமிட்மெண்ட்ஸ் வருது. உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உண்டான ஒரு வருமானமாக கூட இல்ல அது. அதனால இந்த மாதிரியான ஒரு நோக்கத்துல எல்லாம் போய் இந்த மாதிரி தொழில் செய்யறேன் அந்த மாதிரி போய் நீங்க இழந்த இழப்புகள் கடந்த ஒரு நான்கு மாதமாக அதிகமாக இருக்கு. அது எல்லாமே ஒரு சரியாக கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு ஒரு தெளிவான முடிவு பிறக்க போகுது, உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் வரப்போகுது, சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. சில பேர் சொத்துக்களை விற்று கடன்களை அடைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மாதத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் எடுங்க.
நீங்க சொத்துக்களை விற்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. என்ன நீங்க நினைச்ச அளவுக்கு அதுல இருக்கக்கூடிய வருமானம் வராது. நீங்க ஒரு ரேட்டு பிக்ஸ் பண்ணீங்கன்னா அதுல இருந்து ஒரு பத்து சதவீதம் கம்மியா தான் அவங்க வாங்குபவர்கள் கேட்பாங்க. அதனால எந்த விலைக்கு வித்தாலும் நீங்க உங்களுடைய எண்ணம் என்ன என்னவா இருக்கணும், உங்களுடைய கடனை மட்டும் அடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமாக மட்டும்தான் இருக்கணும் இந்த dhanusu ராசி என்பவர்களுக்கு இந்த october மாதத்துல. அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல இடுங்க, க ஈடுபடுங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்க போகுது இந்த dhanusu ராசி என்பர்களுக்கு. இந்த dhanusu ராசியினால dhanusu ராசி அன்பர்கள்னால நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல நிலைமையில எல்லாம் இருக்கிறாங்க. உங்களை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இன்றைய பொழுதுல உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளே நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய நிலைமை பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமைதான் இருக்கு. இதை நீங்க வெளியில காட்டிக்க மாட்டீங்க. எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு இவ்வளவு தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனா மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லாட்டிலும் எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீ மாத்திரம் நல்லா வாழ்றியே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் ஒன்று உங்கள் மீது எப்போதுமே ஒரு கண்ணு வைக்கக்கூடிய ஒரு நேரமா திருஷ்டி தோஷங்கள் அதிகமா இருக்கும். அதனால நீங்க ஒரு நிறைய குடும்ப உறுப்பினர்களை கூட நீங்க இழந்திருப்பீங்க. அந்த திருஷ்டி தோஷத்தினால பாத்தீங்கன்னா நிறைய பேர் கணவனை இழந்திருப்பீங்க, மனைவியை இழந்திருப்பீங்க, பெற்ற பிள்ளைகளை கூட இழக்கக்கூடிய அபாயங்கள் கூட இருந்திருக்கு இந்த dhanusu ராசி என்பவர்களுக்கு. அந்த அளவுக்கு மற்றவர்களுடைய பார்வை எப்போதுமே உங்க மீது தாங்க இருக்கு. நீங்க எப்படியாவது வளர்ந்துடக்கூடாது, நீங்க எப்படி வளர்ந்துட்டீங்கன்னா நம்மளா இருக்கிறதுலயே பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சியை மட்டுமே கண்ணாக வைத்து குறியாக வைத்து காத்து கொண்டு இருப்பவர்கள் நிறைய நிறைய பேர், ஏராளமான பேர் இந்த dhanusu ராசி அன்பர்களை சுற்றி இருப்பவர்கள். அதனால நீங்க எப்போதுமே உங்களை சார்ந்து இருப்பவர்களிடமும் உங்களுடைய நண்பர்களிடமும் சக ஊழியர்களிடமும் ரொம்ப கவனமாக இருப்பது இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அறிவுரை. அதுலயும் வேலை பார்க்கக்கூடிய அலுவலகத்துல நீங்க சக ஊழியர்கள் கிட்ட மே ரொம்ப ஒரு நிதானமான ஒரு பேச்சுதான் பேசியிருப்பீங்க. ஆனா அது அப்படியே திரிச்சு போய் உங்களுடைய வேலையை இழக்கக்கூடிய அளவிற்கு அங்க மேலதிகாரிகள் கிட்ட தப்பு தப்பா பேசி அவங்க உங்களை வேலையை விட்டு தூக்கும் அளவிற்கு நீங்க அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு நடவடிக்கை எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும் இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு. இன்னொரு வேலை போனா என்னங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த october மாதத்துல வேற வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. என்னைக்குமே நேர்மைக்கு அடி விழுமே ஒழிய அந்த நேர்மை உங்களை கைவிடாது. அதனால துணிந்து செயல்படுங்க, முயற்சியை கைவிடாதீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த october மாதம் இந்த dhanusu ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. திருமணம் சம்பந்தமான உறவுகள்ல நிறைய பிரச்சனைகள், நிறைய தேவையில்லாத வாக்குவாதங்கள், நிறைய பிரிவினைகள், குழந்தைகளை இழக்கக்கூடிய ஒரு அபாயங்கள், இந்த மாதிரியாலாம் இருக்கக்கூடிய இந்த dhanusu ராசி என்பவர்களுக்கு திருமண உறவுகள்ல நிறைய ஒரு கசப்பான அனுபவங்கள் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் ஒரு இனி ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த dhanusu ராசி என்பவர்களுக்கு. dhanusu ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாகிறாரு. அதனால வெளியில போகும்போது வரும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதனால சொத்துக்கள் மூலமாக நிறைய விரயங்கள் ஏற்படுவதற்கும் தேவையில்லாத சொத்துக்களை வாங்குவதனால அதனால ஏமாறப்படுவதற்கும் சாதகமான ஒரு மாதமாக இருக்குது இந்த dhanusu ராசி என்பவர்களுக்கு. அதனால மிகவும் எச்சரிக்கையோட இருங்க. சொத்துக்கள் வாங்குறதுல, வெளியில போயிட்டு வர்றதுல, இதுலலாம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களையும் தசாபுத்தி பலன்களையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.